வணக்கங்க. இன்றைக்கி நம்ம kootukudumbam samayalஇல் வந்து மட்டன் மிளகு மசாலா தான் வந்து செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பாருங்கள், நான் மட்டன் எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு பெரட்டி வச்சுருக்கிறேங்க. இது வந்து இப்போ வந்து குக்கரில் போட்டு ஒரு 5 விசில் விட்டுக்கலாங்க. மட்டன் மிளகு மசாலா செய்யறதுக்கு வந்துங்க ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க. பூண்டுங்க, இஞ்சி இது ரெண்டையும் போட்டுக்கலாங்க. மிளகு இதையும் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாங்க. இது வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. மட்டன் மிளகு மசாலா செய்யறதுக்கு வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டுங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து தாளிச்சிக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. வரமிளகாய்ங்க, இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு தேங்காய்ங்க, மிளகு மசாலா அரைச்சும் இல்லைங்களா, இது ஊற்றிக்கலாம். எல்லாம் பச்சை போட்டு அரைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். வேக வச்சு மட்டன் எல்லாம் போட்டுக்கலாம். மிளகு தான் போட்டிருக்கிறேங்க காரத்துக்கு. உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே வந்து வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டேன். தட்டம் போட்டு மூடி வைக்கலாங்க. தட்டை எடுத்து பார்த்துக்கலாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது மட்டன் மிளகு மசாலா வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக ஈஸியாக இருக்குங்க, ஆனால் சூப்பராக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வந்து நான் மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் போடுறேங்க. மல்லித்தழை வந்து கொஞ்சம் போடுறேன். மட்டன் மிளகு மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. வந்து நம்ம வந்து ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.